ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நம்ம பண்ண போகிறோன்னா, வரகரிசி வாங்கிட்டு வந்திருக்கோம். வரகரிசியில் ஒரு வாரத்தில் மூணு நாள் வரகரிசி வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இதுதான் வரகரிசி. நல்லா குண்டு குண்டாக சின்ன குட்டி குட்டியாக இருக்கும், ஆனால் குண்டாக இருக்கும் அரிசி. நம்மளை பார்த்தாலே தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் வரகரிசி. நான் இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து வரகரிசி எடுத்திருக்கேன். நான் மட்டும்தான் சாப்பிட போகிறேன். ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா இதை வாஷ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, வரகரிசியை வச்சு ஒரு தக்காளி சாதம் சூப்பராக எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், வரகரிசி சூப்பராக இருக்கும். நம்ம சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இதை சாப்பிடலாம். அப்புறம் ச சுகர் இருக்கவங்கெல்லாம் இதை சாப்பிட்லாம். இதை மொதல் நம்ம கழுவிட்டு வந்துடலாம் நல்லா. பாருங்க, நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு தடவையாவது வாஷ் பண்ணிக்கிறணும். அப்போ தான் அதில் உள்ள தூசிலாம் நமக்கு ரிமூவ் ஆயிரும். இப்போ வந்து நான் ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் ஊற்றிக்கிற போகிறேன். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக செய்கிறனால நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் பட்டை, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துக்கிற போகிறோம். பாருங்கள், எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு சோம்பு போட போகிறேன். சோம்பு தான் நல்லாயிருக்கும் தக்காளி சாதத்துக்கு. நல்லா வதங்கட்டும். நம்ம இது கூட ஒரு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஓரளவுக்கு வதக்கிடணும். நம்ம இந்த வரகரிசியை வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. பாருங்கள், ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. நம்ம காய் கட் பண்ணுவோம்ல, அந்த நேரம் ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, அப்புறம் ரொம்ப குழஞ்சி போயிடும். காய் கட் பண்ணுற நேரம் நமக்கு போதுமானது. நம்ம காய் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வச்சுட்டு நம்ம காய் கட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். பாருங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவு அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாடை போகிறதளவு நல்லா வதக்கிடலாம்.
நான் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி தான் நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நான் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். வரமிளகாத்தூள்னு சொல்லலாம், தனி மிளகாத்தூள்னு சொல்லலாம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கிற போகிறோம். பாருங்க, அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் வீட்டிலையே அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்க, நான் இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு நான் ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இதுதான் அளவு. தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ கொத்தமல்லியும் புதினாவையும் நான் வந்து சின்ன சின்னதாக பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையாவே சேர்க்குறேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொதி வரட்டும், அப்புறம் அரிசியை போடலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும். அரிசியை போட்டாச்சு. எப்படி கொதிக்குதுன்னு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம மூடிடலாம். மூடிட்டு நான் இன்றைக்கி விசில்லாம் வைக்க போகிறதில்ல. இது வழியாக நம்ம காற்று வந்ததும் பாருங்கள், இப்போயே வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஏற்கனவே பருப்பு ரெடி பண்ணேன், அதனால தான் குக்கர் இப்படி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம தண்ணி நல்லா வெளியில் வரப்போகையில் நம்ம சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு ஓப்பன் பண்ண போகிறோம். நான் விசில்லாம் வைக்கலை. விசில் வைக்கணும்னா மூணு விசில் வச்சு இறக்கிக்கலாம். ஆனால் லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் விசிலே வைக்கிறதே இல்லை. எப்போவுமே சிம்மில் வச்சு தான் நான் என்ன எதுனாலுமே பண்ணுவேன். பிரியாணி எல்லாமே சிம்மில் வச்சு தான் பண்ணுவேன். பாருங்கள், இப்போ நல்லா இங்கே விசில் வந்ததும் நமக்கு இங்கே ஆவி வரணும். ஆவி வந்ததும் இந்த இதை போட்டு சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தாச்சு. நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் சாப்பாடு. நம்ம நல்லா கிளறி கொடுக்கணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நீங்களும் வரகரிசி வச்சு தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.